தென்பாதி திருச்சபையின் மூலமாக உங்கள் யாவருக்கும் வாழ்த்துதலையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில அவர் வாழ்ந்த பொழுது எங்கும் சுற்றி திரிந்து ஜனங்களுக்கு நன்மை செய்தார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப இயேசு இந்த நாட்களிலும் அவர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிறார். இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாக இயேசு எப்படிப்பட்ட அற்புதங்களை செய்தாரோ இந்த நாட்களிலேயும் அப்படிப்பட்ட அதிசயங்களையும் அற்புதங்களையும் இயேசு செய்கிறார். இயேசுவை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் எழுதப்பட்டிருக்கிறது. அவருடைய கிருபை மாறவில்லை, அவருடைய இரக்கம் மாறவில்லை, அவருடைய வல்லமை மாறவில்லை, அவர் செய்கிற அதிசயங்கள் மாறவில்லை. ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்பாக நானும் இயேசுவை அறியாதபடி வாழ்ந்தேன். என்னுடைய வாழ்க்கையிலே நிறைய கஷ்டங்கள், குடும்பத்துல கஷ்டங்கள், நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை, சந்தோஷம் இல்லாத ஒரு வாழ்க்கை. இயேசுவை இது மாதிரிக்கு சொன்னார்கள். இயேசுவை ஏற்றுக்கொண்டேன், இயேசுவை நம்ப ஆரம்பித்தேன். அவர்கள் கொடுத்த அந்த பைபிளை படிக்க ஆரம்பித்தேன். எனக்கு இயேசு மீது ஒரு நம்பிக்கை வந்தது. என்னுடைய குடும்பத்தில் இருக்க அந்த சாபத்தை எல்லாம் இயேசு ஆசீர்வாதமாய் மாற்றினார். இயேசு நம்முடைய சாபத்தையும் பாவத்தையும் மன்னித்து நமக்கு ஒரு நல்ல சந்தோஷமான வாழ்க்கையை இயேசு கொடுக்கிறார். ஆண்டவருடைய கிருபை நமக்கு இருக்கும் பொழுது, ஆண்டவருடைய இரக்கம் நமக்கு இருக்கும் பொழுது நமக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும். நம்ம நினைப்போம், நம்முடைய வாழ்க்கையில நம்ம எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு எவ்வளவுதான் உழைத்தாலும் ஒரு முன்னேற்றத்துக்கு வர முடியாது. நம்முடைய வாழ்க்கையில இந்த சாபங்கள் இருக்கும்போது, நம்முடைய குடும்பத்துல அந்த சாபங்கள் இருக்கும் பொழுது என்னதான் உழைத்து நாம முயற்சி பண்ணினாலும் ஒரு முன்னேற்றத்துக்கு வர முடியாது. நம்ம அப்படியே உழைக்கிற காசு எங்கேயோ போயிடும், சம்பாதிக்க முடியாது, ஒரு நல்ல ஒரு வீட்டை கட்ட முடியாது, ஒரு நல்ல ஒரு காரியம் நம்ம வாழ்க்கையில் நடக்காது. திடீர் திடீர்னு ஒரு மரணம், திடீர் திடீர்னு வியாதி, கஷ்டங்கள், வேதனை, சஞ்சலம், தவிப்பு, இதெல்லாம் சாபம். மனுஷன் செய்கிற பாவம் தான் அவனுக்கு சாபமாய் மாறுகிறது. நாம் செய்கிற அக்கிரமங்கள், நாம் செய்கிற பாவ செயல்கள், நாம் செய்கிற ஏமாற்றம், நாம் செய்கிற கொலை வெறி, திருட்டுத்தனம், நாம் செய்கிற அனைத்து பாவ வகைகள், அதே போல லஞ்சம் வாங்குறது, இப்படி பலவிதமான பாவத்தை செய்யும் போது அந்த பாவம் நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய எதிர்கால சந்ததிகளுக்கும் அது சாபமாக மாறுகிறது. ஆனா இயேசு கிறிஸ்துவை நாம ஏற்றுக்கொள்ளும் பொழுது இயேசு நமக்காக அவர் சிலுவையிலே அவர் தரித்திரமானார், இயேசு நமக்காக சிலுவையிலே சாபமானார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இயேசப்பா, எனக்காக நீங்க சிலுவையில சாபமானீங்க, என் பாவத்தை மன்னிங்க, என் சாபத்தை எடுத்து போடுங்க என்று சொல்லி நாம கேட்கும் போது நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற பாவத்தை எல்லாம் ஆண்டவர் மன்னித்து, இயேசு மன்னித்து நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற இந்த சாபத்தை இயேசு மாற்றி போடுவார். நம்முடைய வாழ்க்கையில என்னைக்கு சாபம் நீங்குகிறதோ, என்றைக்கு இயேசு நம்முடைய சாபத்தை நீக்குகிறாரோ அன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் நமக்கு வந்துரும். நம்ம கொஞ்சம் வருமானம் இருக்கும், நல்ல ஒரு வீட்டை கட்டலாம். ஒரு கொஞ்சம் வருமானமா இருக்கும், நல்ல சந்தோஷமா இருக்க முடியும். நம்ம கொஞ்சம் வருமானமா இருக்கும், நல்ல சந்தோஷம், எந்த வியாதி இல்லாம ஆண்டவருடைய அந்த தயவு, ஆண்டவருடைய இறக்கம் உங்களுக்கு கிடைக்கும். அருமையானவர்களே, நாங்க உங்களை இயேசுவை பத்தி சொல்லி உங்களை மதம் மாத்துவதற்காக நாங்க வரல. நீங்க இருக்கிற மதத்திலே இருந்து கொள்ளுங்க, நீங்க பேரெல்லாம் மாத்திக்கொள்ள வேண்டாம். ஆனா உங்களையும் என்னையும் படைத்த அந்த சர்வ வல்லமுள்ள தேவனை நம்பும் பொழுது, ஆராதிக்கும் போது, அவரை ஏற்றுக்கொள்ளும் போது, இயேசுடைய வழியை பின்பற்றும் போது நமக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு சமாதானமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ முடியும். இன்றைக்கு அநேக பிள்ளைகள், ஒரு சின்ன பிள்ளைகள் இன்னைக்கு பான் பராக்கு, குடி, டாஸ்மாக்கு, கெட்ட பழக்கங்கள், கெட்ட நடவடிக்கைகள். காரணம் அவங்க வழிகாட்டுவதற்கு வழிகாட்டிகள் இல்லை. ஆனா இயேசு நமக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கிறார். இயேசு சொல்றாரு, நானே வழியும் நானே சத்தியமும் நானே ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று இயேசு சொல்லுகிறார். இந்த இயேசுவை நம்பும் பொழுது, இந்த இயேசுவை நம்பி அவர் கொடுக்கிற அந்த வேதத்தை நம்ம படிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பரிசுத்தம் உண்டாகும். அடுத்தவர்களுக்கு தீமை செய்யக்கூடாது, எந்த தவறும் பண்ணக்கூடாது, எந்த பாவமும் செய்யக்கூடாது என்கிற உணர்வு நமக்கு வந்துடும்.
என்ன நெப்போலியன்? என்னடா? அப்பா அம்மா என்ன பண்றான்?
அப்படி நல்ல ஒரு உணர்வோடு, நல்ல ஒரு பரிசுத்தமான, நல்ல ஒரு தூய்மையான ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் இருக்கும், நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சமாதானம் இருக்கும்.
என்ன இது? என்னது இது? கடவுளை பத்தி அறிவிக்கிறாங்க. கடவுளை பத்தி அரிக்கிறாங்களா? என்னத்த அரிக்கிறாங்க?
நம்ம கை செய்யற வேலைகள் எல்லாம் கடவுள் ஆசீர்வதிப்பார், உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும்.
புரியாது. இவர் யார்? தென்பாதி தானே இவரு?
அந்த இயேசுவை நம்ம உள்ளத்துல ஏற்றுக்கொண்டு அவருடைய வழியில நம்ம நடக்கும் போது, பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது நாம் நல்லா இருக்க முடியும், மற்றவர்களையும் நல்லா வைக்க முடியும்.
அவர் ஏமாத்துறாராமா? அவரை தேடி வாங்கடாங்கிறாரு. என்ன பாட்டு பாட போறீங்களா? உன் அண்ணன் பாட்டு போடுவானோ?
மற்றவர்களுக்கு நம்ம ஒரு எடுத்துக்காட்டா, மற்றவர்களுக்கு உதவி செய்யற மக்களாய் தேவன் நம்மளை மாற்றி.
ஆ படிச்சுக்கிட்டு இருக்கான்.